Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. எஃப்சி கண்டிஷன் வண்டியில் தான் இருக்குது. FC வந்து கண்டிஷன் 1 இயர் கரண்டில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. எஃப்சியும் இன்சூரன்ஸும். டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான். வண்டி வந்து குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடம் என்ன பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. TN 39 AV 0094 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் அந்த கார் பார்க்க முடியும். டயர் வந்து 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான், நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. FC 1 year, இன்சூரன்ஸும் 1 இயர் கரண்டில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா ஏசி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. எஃப்சி கண்டிஷன் வண்டியில் தான் இருக்குது. FC வந்து கண்டிஷன் 1 இயர் கரண்டில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. எஃப்சியும் இன்சூரன்ஸும். டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான். வண்டி வந்து குட் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடம் என்ன பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. TN 39 AV 0094 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் அந்த கார் பார்க்க முடியும். டயர் வந்து 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான், நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. FC 1 year, இன்சூரன்ஸும் 1 இயர் கரண்டில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலாகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.